நடுவுல நின்று விட்டு போயிட்டான். ஒரு மாதிரி என்னடா சொல்லாரா?
ஏய் நீ உள்ள போ. ஏய் நீ போடா.
இருப்பு.
யாரு அடிச்சாலும் அடி.
ஏன்
உன் கையெடுத்து கும்பிடுற. இன்னும் 22 ராத்திரி பாக்க நம்மளுக்கு இருக்கு. அவனை மட்டும் அடிக்காத,
என்ன காரணம்?
அடிக்காத,
அப்பேற்பட்ட காரணம் என்ன?
அவனை அடிக்காத சாமி.
அப்படி என்ன நடக்கிறது
நான் கூப்பிடவே இல்லை.
என்னை பத்தி சொல்லவும் கூடாது.
போடா.
சொல்றேன்.
அவனை மட்டும் அடிக்காத.
காரணம்
அவன் மூட்டை வச்சுக்கிறான் சாமி. அடிச்சுன்னா பிச்சுக்கிட்டு எடுத்துருவான் சாமி. இத்தச்சோடு மூட்டை வச்சிருக்கான் கடவுளுக்கு.
ஏய், எனக்கு விவரம் புரியல. மூட்டைனா என்ன?
அது ஓதண்ட பெருத்து போச்சு சாமி. எல்லாம் நேற்றுக்கு ஆடணும். கடலூர் மாவட்டம் வேப்பூர் பக்கம் சித்தூர் ஆடணும். எல்லாம் வெளிக்காட்டுக்கு ஓடனான். ஆட்டக்காரன்லாம் இப்படி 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 குந்தனான்.
சரி,
இவன் ஓடுறான், வேக வேகமா ஓடுறான். எது இவன் எதுக்கோ ஓடுறானே?
ஏன் அவன் போனான்? அவனுக்கு என்ன? அவனை பார்க்க வேண்டிய, கண்காணிக்க வேண்டிய வேலை உனக்கு என்ன வேலை?
உடம்புக்கு மிச்சம் இல்லையோ என்னமோ, வயிற்றுல கிட்ட போதோ ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னு யார் பதில் சொல்றதுன்னு பின்னாடியே ஓடுறான்.
அவனுக்கு பாசம், உனக்கு அவன் மேல பாசம்.
நான் அப்படி கையை கட்டிட்டு ஓடணும். எனக்கு முன்ன பிரிச்சா பிரிச்சா ஓடினான்.
சரி
அந்த ஏரி வயப்பில் கிணங்கு அது குத்து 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 குத்தா இருந்தது. 3 குத்து அடைச்சாப்புல இருந்தது.
சரி,
அந்த இடத்துல போய் இப்படி உக்காந்தான்.
ஏன் என்னத்துக்கு உட்காந்தா?
அவன் உக்காரதுக்கு முன்னாடி அவன் மூட்டை பொத்து
சரி,
அப்புறம் பார்த்துட்டேன், வந்து சொல்லிட்டேன். ஏஞ்சி வந்தான். ஆஸ்பத்திரியில போய் காசை கொடுத்து சரி பண்ணாத, காசை செலவாக்காத, நான் உனக்கு வைத்தியம் சொல்றேன்
வீணாக்காத. இது வத்திரத்துக்கு ஏதாவது ஐடியா என்ன?
இருக்கு. நாளைக்கு நான் சொல்றேன். செருபாகம் ஏரி பெரிய ஏரி, மீன் பிடிப்பாங்க.
சரி,
நீ மீன் பிடிக்கும் போது எனக்கு கூட வா. துண்டை இடுப்புல கட்டிக்கிட்டு ஆடத்தோட மிரிச்சு அப்படியே உக்காந்து இப்படி அணைச்சாப்புல தடவு. அது கெளுத்தி மீன் மேய்ஞ்சிக்கிட்டு வரும்.
ஓஹோ.
அது இப்படி அணைச்சு பிடிச்சினா அந்த முள்ளு இப்படி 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 செல்லுறோம். அந்த மூட்டையில அந்த முள்ளு பட்டத்துல புஷ்ஷுன்னு வச்சுட்டு.